கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின்வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு இந்த காலை வேளையிலே அழைக்கிறேன். ஆண்டவருடைய கரம் இந்த காலை வேளையிலே நம் மத்தியிலே செயல்படுவதாக. கிருபையாய் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். என் ஜனம், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என் ஜனம், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். சிறையிருப்பு இன்றைக்கு தேசத்திலே எங்கு பார்த்தாலும் இருள், அந்தகாரம், எங்கு பார்த்தாலும் ஜனங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை, போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அதுபோலத்தான் இந்த நாட்கள் இருக்கிறது. கடன், வியாதி, வறுமை, பஞ்சம், வேலை இழப்பு, கொடுமைகள், அடிமைத்தனம், பலதரப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியில் வாழ்கிற ஜனங்களை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். சிறையிருப்பு என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதன் எழும்பி வர முடியாத ஒரு கடுமையான சூழ்நிலை. வேதாகமத்திலே யோபு என்கிற ஒரு மனிதனை குறித்து பார்க்கும் பொழுது யோபுவை குறித்து சாட்சி பல இருக்கிறது. அவன் உத்தமன், சன்மார்க்கன், கர்த்தருக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன். யோபு ஒன்றாம் அதிகாரம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது ஒன்றாம் வசனத்திலே யோபுவை பற்றி அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சூழ்நிலைகள் மாறும் பொழுது, பிரச்சனைகளை சந்திக்க நேரும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு சிறையிருப்பு வருகிறது. இழப்புகளை சந்திக்கிற நேரத்திலே அவனுடைய வாழ்க்கை சிறையிருப்பாய் மாறி போகிறது. உத்தமன் என்று சொல்லுகிற வார்த்தை அது மட்டுமல்ல, கர்த்தர் சொல்லுகிறார் யோபு ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, என் தாசனாகிய யோபு. அருமையான சாட்சி. என் தாசனாகிய யோபுவை அவன் மேல் கவனம் வைத்தாயோ என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருடைய தாசன் யோபு என்பதை குறித்து ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். இப்படிப்பட்டதான மனிதனுடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு இந்த காலவேளையிலே அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை உங்களுக்கு மத்தியிலே சொல்லுகிறேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு உபத்திரவம் உண்டு, போராட்டம் உண்டு, பாடுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. அதனோட ஆண்டவர் நம்மோடு கூட உண்டு. யோபு சொல்லுகிறார், இதை எல்லாவற்றையும் நாம் இழந்து போனாலும், எல்லாம் எனக்கு இழப்புகளாக இருந்தாலும், என் சரீரம் பலவீனமாக இருந்தாலும், என் கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். இதுதான் சிறையிருப்பிலிருந்து வெளியே வருவதற்கு ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கிற ஒரு அதிகாரம். அந்த அதிகாரமான வார்த்தை எப்பொழுது வரும் என்று சொன்னால், அவன் எது நடந்தாலும் அசையாமல் உறுதியாயிருப்பான். அவன் எது நடந்தாலும் தன் இருதயத்திலே கலக்கம் இல்லாதபடி உறுதியாய் திட நம்பிக்கையாயிருப்பான். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை நான் திருப்புவேன். சிறையிருப்பு நம்முடைய வாழ்க்கையில திருப்பப்படும் பொழுது வேதம் அழகாய் நமக்கு சொல்லுகிறது, யாக்கோபுக்கு மகிழ்ச்சியும் இஸ்ரவேலுக்கு அது களிப்புமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு என்கிற ஒரு மனிதனுக்கு சிறையிருப்பிலிருந்து வெளியே வருவதற்கு யோபு செய்த காரியம், யோபு நாற்பத்தி ரெண்டு பத்திலே வேதம் சொல்லுகிறது, யோபு தன் நண்பர்களுக்காக அவன் ஜெபித்தான். எந்த சூழ்நிலை ஒரு மனிதனுக்கு எதிராய் வந்தாலும் ஜெப வாழ்க்கையிலே அவன் குறுகி போகவில்லை. தன் நண்பர்களுக்காக ஜெபிக்கிறான். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றுகிறார். ஜெபம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சிறையிருப்பை மாற்றுகிறது. எந்த ஒரு மனிதன் தேவனுக்கு முன்பதாக ஆண்டவரே நீர்தான் என் நம்பிக்கை என்று சொல்லி போராட்டம், பிரச்சனை, இழப்புகள் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைக்கும் பொழுது அந்த மனிதனுடைய சிறையிருப்பு எதுவாக இருந்தாலும் அந்த சிறையிருப்பு ஒரு நொடிப்பொழுதிலே மாறிப்போகும். ஒருவேளை இந்த காலவேளையிலே நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா, என் வாழ்க்கையில இதெல்லாம் கூடி வருமா, என் பிள்ளையின் வாழ்க்கையிலே, என் கணவருடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் நடக்குமா என்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், என் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, உங்களோடு கூட இருக்கும் பொழுது எத்தனை சிறையிருப்புகள் வந்தாலும் சிறையிருப்பிலிருந்து உங்களை விடுதலை பண்ணுகிறவர் நம்முடைய தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கிற நிச்சயம் இருக்கும் பொழுது யோபு சொல்லுகிறான், அழகாக சொல்லுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அந்த நம்பிக்கையை தளர விடாதபடி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம், காத்திருப்போம். காத்திருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் புதுபலனை மட்டுமல்ல சிறையிருப்பிலிருந்தும் உங்களை விடுவிக்கிற தேவன் இந்த காலவேளையிலே விடுவித்து சாட்சியாய் நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.